Hi friends, welcome back to our channel. Friends, இப்போ என் ஒய்ஃபுக்கு பனிக்கோடம் உடஞ்சிருச்சு. பனிக்கோடம் உடஞ்சி தண்ணிலாம் வெளியே வந்துடுச்சு. ஆனால் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது சிஸ்டர்கிட்ட சொன்னதுக்கு சிஸ்டர் டாக்டர்கிட்ட சொல்லி CLR ரூமுக்கு இட்டுன்னு போயிருக்காங்க. அங்கே உள்ளே விட மாட்றாங்க. பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது, துடிச்சினே போயிருக்கா. டாக்டர் சொன்னாங்க, எப்போ வேணாலும் குழந்த பிறக்கும், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைமில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பதட்டமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. என் குழந்தைக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, என் ஒய்ஃபுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக நீங்களும் வேண்டிக்குங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் பனிக்கோடம் உடஞ்சி நான் நேரில் பார்க்குறது. ஒரே பயங்கரமாக இருக்குது, ரொம்ப பயமாகவும் இருக்குது. பனிக்கோடம் உடையும் போது அந்த பெண்கள் எப்படி தான் தாங்குறாங்கன்னு தெரியல. அந்த வலியில் ரொம்ப துடிச்சிட்டாங்க. இந்த குழந்தைய பிறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த எப்படியாவது கடவுளோட ஆசையில் நல்லபடியாக பிறக்கிறதுக்கு, நல்லபடியாக பிறக்கணும். அதுக்காக நீங்கள் வேண்டிக்கிங்க. என் ஒய்ஃபுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, என் குழந்தைக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது. நல்லபடியாக குழந்த பிறக்கணும். கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. ரொம்ப வலியில் துடிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், ஆப்ரேஷன் இல்லாமல் நல்லபடியாக குழந்த பிறக்கணும். சிசேரியனும் வேணாம், நார்மல் டெலிவரி தான் வேணும். நல்லபடியாக குழந்த பிறந்து ஒய்ஃபுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, குழந்தைக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது. ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது. ஆனால் டாக்டர் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு அந்த வலியை பொறுத்து தான் எதாக இருந்தாலும் முடிவு பண்ண முடியும் சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக குழந்த பிறக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அது போதும். கடவுள்கிட்ட நான் வேண்டுறது ஒன்று தான். எந்த குழந்தை இது வேணுன்றது கிடையாது. பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல முறையில் ஆப்ரேஷன் இல்லாமல் குழந்த பிறக்கணும், நார்மல் டெலிவரியாக பிறக்கணும். அதுதான் என்னோடய வேண்டுதல். எனக்காக நீங்களும் வேண்டுங்க. Thank you friends.